மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் 2025 எப்படி இருக்க போகிறது? நிறைய பேர்கிட்ட சொல்லி தொலைச்சிட்டேன் எனக்கு மீனராசின்னு. ஸோ ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன தருகிறார் மீனராசிக்காரர்களுக்கெல்லாம்? சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. ஒரே ஒரு விஷயம், யாரிடமும் தேவையில்லாத நம்ம தகுதிக்கு கீழே இருக்கிறவங்களோட பழகுனீங்கன்னா பிரச்சனை. உங்க தகுதிக்கேற்ற பழக்கங்கள் இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. 12ங்கிறது என்ன மாதிரி இடம்? குரு பகவான் வரும்பொழுது அம்மாவோட திரும்ப பழைய உறவு வந்து புதுப்பிக்கப்படும். நிறைய பேர் அம்மாவை விட்டு பிரிஞ்சிருப்பீங்க, அதெல்லாம் சரியாகும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து 8ஆம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் மீனராசிக்காரங்களுக்காக ஒரு பாட்டு டெடிகேட்டட் தான். இந்த பாட்டு தான். நெருப்பு பேரோட நீ கொடுத்த ஸ்டாரோட என்னைக்கும் ஒரு ராஜானா கேட்டு பாரடா, அந்த மாதிரி தான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் 2025 எப்படி இருக்க போகிறது? நிறைய பேர்கிட்ட சொல்லி தொலைச்சிட்டேன் எனக்கு மீனராசின்னு. நிறைய பேர்கிட்ட சொல்லி தொலைச்சிட்டேன் என் ஒய்ஃபுக்கு விருச்சிக ராசின்னு. பார்க்குறவங்கெல்லாம் இதே ஃபோன் பண்ணுறீங்க, குருஜி நானும் உங்கள் ராசி தான், மீனராசிக்காரங்க, நம்மளாம் இந்த வருஷம் பிச்சை எடுப்போமான்னு கேட்குறீங்க. ஒரு கேட்கறது கேட்குறீங்க, நாகரிகமாக கேட்கணும். இப்படியா கேட்கறது? நம்மளாம் இந்த வருஷம் பிச்சை எடுப்போமான்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது? அப்படிலாம் கேட்காதீங்க, மனசு கஷ்டப்படுதா இல்லையா? ஸோ நம்மளாம் இந்த வருஷம் நல்லா இருப்போமான்னு கேளுங்க, நம்மளாம் நல்லா இருக்க போகிறோம். காரணம் என்னன்னா, ஃபோன் பண்ணி இப்படிலாம் சார் டென்ஷன் பண்ணுறது, நீங்கள் மீனராசி தானே குருஜி, என் கஷ்டம் உங்களுக்கே தெரியும் அப்படிங்கிறது. உங்களுக்கு 1008 கஷ்டம் இருக்கு சார், எனக்கு எப்படி சார் தெரியும்? ஸோ ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன தருகிறார் மீனராசிக்காரர்களுக்கெல்லாம்? சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. சனி முயற்சியை பார்த்துட்டார், 7 பார்த்துட்டார், 10 பார்த்துட்டார். சார் மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் மிகுந்த மன உளைச்சல், மன டென்ஷன், செத்து போயிருமோன்னு பயமா இருக்கும். காரணம் என்னன்னா, ராசியில் இருந்த ராகு உங்களை அவ்வளோ சேட்டை பண்ணியிருப்பார் போன வருஷம். கும்பராசி அடுத்து ரெடியாக இருக்கு, இந்த வருஷம் அவன் அந்த கதி ஆக போகிறான். ஸோ அப்போது ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உயிர் பயத்தை, உசுர் பயத்தை காட்டிட்டாங்க அப்புறமா அப்படிங்கிற மாதிரி உங்களெல்லாம் திருத்தி நல்வாழ்க்கைப்படுத்தியிருப்பார். அதை சனி பகவான் வந்து ஊர்ஜிதப்படுத்துறார். கவலைப்படாத, இனி நான் வந்து விட்டேன், இனி உனக்கு மரணம் இல்லை. மீனராசிக்காரர்களுக்கு ராசியில் சனி பகவான் வந்து விட்டார். சனி வந்தாலே பெரும்புகழ் தன்னால் வந்துடும். 3 7 10 பார்க்கிறார். 3ங்கிறது முயற்சி, சகோதர பாவங்கள், அண்ணா தம்பியோட சந்தோஷமா இருக்கீங்களா இல்லையா, சனி பார்த்துட்டார். அண்ணா தம்பியோட குடும்பத்தோட மகிழ்ச்சியா இருப்பீங்க. 7 சனி பார்த்துட்டார், செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ். 7 சனி பார்த்துட்டார், காதல். 7ங்கிறது இல்வாழ்க்கை, இன்பம், மகிழ்ச்சி எல்லாம் சனி பகவான் பார்த்துட்டார். கஜல் கஜலா வரும், உட்காந்து கவிதை கவிதையா எழுதுவீங்க. சனி 7 பார்த்துட்டார் சார். அப்போ என்ன ஆகும்? ஒரு ஸ்வீட் கடையே ஸ்வீட் சாப்பிடுகிறதே ஆச்சரியக்குறி. இதே மாதிரி நைட் ஆனால் கவிதையாக போட்டு எல்லாரையும் சாவடிப்பீங்க. நிறைய பேர் குரூப் வச்சு குரூப்பில் கவிதையாக போட்டு கொள்ளுவீங்க. காரணம் என்னன்னா, இந்த மீனராசிக்காரர்களுக்கு கவிதை எழுதாமல் இருக்க முடியாது. 7ஆம் வீட்டை சனி பார்த்து விட்டார்.
இந்த கொடூரத்திலேயே உனக்கு ஒரு குதூகலத்தை பத்தியா அப்படிங்கிற மாதிரி அந்த மீனராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். 10ஐ சனி பார்க்கும் பொழுது பெரும்புகழ் யோகம், அகண்ட சாம்ராஜ்ய யோகம் கிடைக்கும். சார் நான் சாதாரணமாக இந்த லெவலுக்கு எனக்கு தெரிஞ்சிருக்கும் சார், இப்போ எனக்கு தெரியாத ஆளே கிடையாது சார். சின்னத்திரை முதல் வெள்ளித்திரை வரை அனைத்து திரைகளிலும் நான் தான் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரியாத ஆளே கிடையாது. எல்லா இடத்துலையும் நீங்கள் ரீச் ஆகிடுவீங்க. காரணம், சனி பகவான் 10ஐ பார்ப்பதால் தரும் பெரும்புகழ், பெரும்புகழ் வந்து சேரும். எல்லாம் ரைட், சூப்பராக இருக்கு. அடுத்து 10க்குடைய குரு பகவான் கேந்திர பலம் பெற்று 4ஆம் வீட்டிற்கு செல்கிறார். தொழிலில் உங்களை அடிச்சுக்க முடியாது. நீங்கள் வியாபாரம்னா நான் தான்டா இனிமேல் வந்து நான் தர்பாரு ரெகலை விட்டாக்க அந்த மாதிரிலாம் நீங்க தான். நெருப்பு பேரோட நீ கொடுத்த ஸ்டாரோட என்னைக்கும் ராஜானா கேட்டு பாருடா, சும்மா கிழிக்கிறது நீங்க தான். 4ஆம் வீட்டில் குரு பகவான். அப்ப 4 இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆயுள் பாவத்தை ரெடி பண்ணிட்டார். 4 இருக்க குரு பகவான் 7ஆம் பார்வையாக 10 பார்க்கிறார். தொழில் ஸ்தானத்தை ரெடி பண்ணிட்டார். 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் 12ஆம் வீட்டை இல்வாழ்க்கையை பார்த்துட்டார். குடும்ப வாழ்க்கையை சரி பண்ணிட்டார். எல்லாத்தையும் குரு பார்த்து கிளியரிங்ஸ் பண்ணிட்டார். ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதுல என்ன பிரச்சனை மீனராசிக்காரர்களுக்கு அப்படின்னா ஒரே ஒரு ஆபத்து, 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான். 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் எதை தருகிறார்? அவதூறு பிரச்சாரங்களை உண்டாக்குகிறார். போலீஸ் சம்பந்தமான கிரிமினல் வழக்குகள் சம்பந்தமான பிரச்சனைகளை இழுத்து விடுறார். நான் எடுத்துக்காட்டாக இருக்க விரும்பினேன். 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவார். மீனராசிக்காரர்கள் இந்த வருடம் போலீஸ் பிரச்சனைகள், கட்ட பஞ்சாயத்துகளை சந்திப்பீர்கள். 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, நான் எடுத்துக்காட்டாக இருக்க விரும்பினேன், பிறர் என்னை எடுத்துக்காட்டி விட்டார்கள் அப்படின்னு நடக்கும். When you become famous ஓவரா somebody will put camera. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் அந்தரங்க ரகசியங்களை எல்லாம் பப்ளிசிட்டி பண்ணி விடுவார். அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். 12ஆம் வீட்டில் ராகு பகவான் வரும் பொழுது கிளியர், எதா இருந்தாலும் டிரான்ஸ்பரன்சியாக இருந்துக்கிறது பிரச்சனையே கிடையாது. டிரான்ஸ்பரன்சி என்னங்க சத்தம் பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா அப்படின்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். எதா இருந்தாலும் டிரான்ஸ்பரன்சி, எதையும் மறைக்காதீங்க. மறைக்காமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. 12இல் இருக்கக்கூடிய ராகு பகவான் ஆக்சிடென்டல் ப்ராப்ளம், இல்வாழ்க்கையில் தாம்பத்தியத்தில் வருகிறார். அப்ப மீனராசிக்காரர்கள் புலன்கள் எல்லாம் புத்துயிர் பெறப்போகிறது. ஒரே மஜா தான், ஜாலி தான், ஃபன் தான். 12ஆம் வீட்டை ராகு பகவான் வரும் பொழுது உறுப்புகள், மூப்படைந்த உறுப்புகள் எல்லாம் முழு முயற்சியோடு மீண்டும் இயங்க துவங்குகிறது. எதை குருஜி சொல்றீங்க? கை காலெல்லாம் சொல்கிறேங்க. போன வருஷம் நீங்கள் படுத்திருந்திருப்பீங்க, எழுத்து பணிலாம் நின்று போயிருக்கோம், எல்லாம் திரும்ப உங்களுடைய பேனா எழுத தொடங்க போகிறது.
என்ன குருஜி, உங்கள் பேனா எழுத தொடங்க போகிறது. அது மாதிரிலாம் நீங்கள் நிறைய எழுதுவீங்க, படிப்பீங்க. ஒவ்வொரு மையிலும் உங்களுடைய விளக்கங்கள் இருக்கும். அந்த மாதிரிலாம் நீங்கள் அழகாக சூப்பராக ட்ராவல் இலக்கியத்தை சொன்ன சார், 10 கூடிய குரு பகவான் 4ஆம் வீட்டுக்கு புதனுடைய வீட்டுக்கு போனதுனால சொல்கிறேன், இலக்கிய பிரவாகமாக இருக்க போறீங்க. இந்த வருடம் ஃபுல்லாக சந்தோஷமாகவும் சிரிப்பாகவும் மன மகிழ்ச்சியோடு இருக்க போறீங்க. செக்ஷுவல் ப்ராப்ளமே சரியாக போயிடும். காரணம் என்னவென்றால் குரு பகவான் பார்த்துட்டார் ராகுவை. குரு சண்டால யோகம் உருவாகிறது. அப்போ என்ன ஆகிறது, விபரீதமாக பணம் வர்றதுக்கான எல்லா வழிகளும் உங்களுக்கு வரும். ஒரே ஒரு விஷயம், ரகசியங்களை சொல்லாதீர்கள். ஒரே ஒரு விஷயம், யாரிடமும் தேவையில்லாத நம்ம தகுதிக்கு கீழே இருக்கிறவங்களோட பழகுனீங்கன்னா பிரச்சனை. உங்க தகுதிக்கேற்ற பழக்கங்கள் இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. 12ங்கிறது என்ன மாதிரி இடம், ராகு என்ன மாதிரி ஆளுன்னு உங்களுக்கு தெரியும். அப்போது நீங்கள் தகுதியானவர்களோட கரெக்டான பிஸ்னஸ் பண்ணினா நல்லா இருப்பீங்க. ரெண்டாம் நம்பர் பிஸ்னஸ் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், காசு தூக்கி இப்படி பண்ணலான் இருக்கேன், கண்டிப்பாக மாட்டிப்பீங்க. போலீஸ் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. 12ஆம் வீட்டில் வாகனத்தை வச்சுட்டு வெயிட்டிங்கில் இருக்கார் போலீஸ்காரர், இப்படி தான் உட்காந்துருக்கார். கமான் நீ சிக்குவடி அப்படின்னு உட்காந்துருக்கார். ஸோ அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் உங்களுடைய வழக்குகளை பார்த்து கொள்ள வேண்டும். எதனையும் வந்து நீங்கள் நம்பி யாரிடமும் இந்த மாதிரி வீடியோ கால் பண்ணுறது, ஆடியோ எதுவும் பண்ணக்கூடாது. எது பண்ணாலும் உங்களுக்கு ஆபத்து. 3 ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ஒரு பெரும் ஆளுமையையும் பெரும் ஒரு நீட்சியையும் தருகிறார். இந்த வருஷம் உங்களோட வருஷம். இந்த வருஷம் நீங்கள் ஜெயிக்கிறது தான். நீங்கள் ஜெயிச்சது போக மொத்தம் உங்களுக்கு 3, 7, 10 பார்த்துட்டு குரு பகவான் இந்த வருஷம் கண்டிப்பாக குழந்தை கொடுப்பார். குழந்தை மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் ஆண் குழந்தை பிறக்கும். ஏன்னா குருனா ஆண், ஆண் குழந்தை பிறக்கும். 10 குடையவர் 4ஆம் வீட்டில் கேந்திர பலம் பெறும் பொழுது புத்திரகாரகன் வலுப்படுவதால் உங்களுக்கு குழந்தை பிறக்கும். 4ங்கிறது வீடு மாடு மனை மரியாதை. நிறைய வீடு வீடாக வாங்க போறீங்க. 46 வீடு, 56 காரு, 78 பங்களா எல்லாம் வாங்குவீங்க. குருஜி கேட்கறதுக்கு சூப்பராக இருக்குது குருஜி, நீங்கள் மீனங்கிறதுனால தானே இப்படி சொல்கிறீங்க. சத்தியமாக கிடையாது. நான் மனசாலுக்கு அப்படின்னா நானே கட்ட பஞ்சாயத்துலாம் சொல்லுவேனா? ஸோ அப்போ 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வீடு வண்டி வாசல்லாம் தரார். சுகஸ்தானத்தை இருக்கிறார். சுகமாக வச்சிருப்பார். உடம்ப பத்திரமா காபந்து பண்ணி பத்திரமா வச்சுப்பார். எதாக இருந்தாலும் சமத்தா அப்படி நீட்டாக நின்றுட்டே வேலை செய்கிறேன் குருஜி. என்ட்ரி போட்டு என்ட்ரி போட்டு கால்லாம் வலிக்குது. உங்களுக்கு ஒரு ஸ்டூல் கொண்டாந்து கொடுப்பாங்க, உட்கார வச்சு வேலை செய்வாங்க. டிராஃபிக் போலீஸாக இருக்கேன், ரோட்டில் நின்று சிக்னல் போட்டு சிக்னல் போட்டு கையெல்லாம் வலிக்குது. எஸ்ஏ ஆயிருவீங்க, உங்களுக்கு வண்டி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த ப்ரொமோஷன், உங்களுக்கு அடுத்தடுத்த ப்ரொமோஷன் கிடச்சி நீங்கள் உட்காந்துட்டு வேலை பார்க்குற மாதிரி, நீங்கள் எல்லாத்தையும் சூப்பர்வைஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ஆர்கனைசேஷன் உங்களுக்கு செட் ஆகிடும். எந்த வேலைக்கு நீங்கள் சரிப்பட்டு வர மாட்டீங்கன்னு சொன்னாங்களோ அவங்க முன்னாடி அந்த வேலையை நீங்கள் செஞ்சு காட்டுவீங்க. 4ங்கிறது அம்மாவோட உடனே உங்களுக்கு அம்மாவோட உறவு ஏற்படும். அம்மாவை விட்டு பிரிஞ்சிருக்கீங்க, அம்மா கூட சண்டை, அம்மா சரியாயிடுவாங்க. 4ஆம் வீட்டில் குரு பகவான் வரும்பொழுது அம்மாவோட திரும்ப பழைய உறவு வந்து புதுப்பிக்கப்படும். நிறைய பேர் அம்மாவை விட்டு பிரிஞ்சிருப்பீங்க, அதெல்லாம் சரியாகும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து 8ஆம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் மாங்கல்ய பலம். மீனராசி பெண்களுக்கு கணவர் வந்து ஐசியூவில் இருக்கார், உடம்பு சரியில்லாமல் இருக்கார், சரியாயிடும், அவருக்கு உடம்பெல்லாம் சரியாயிடும். அதே மாதிரி மீனராசி பெண்களுக்கு 8ஆம் வீட்டை சனி பகவான் குரு பகவான் பார்ப்பதால் அசையா சொத்துக்கள், LIC போடுறது, ப்ராவிடென்ட் ஃபண்டு போடுறது, அது போடுறது, இது போடுறது, உங்களுக்கு சொத்துக்கள் எல்லாம் அதிகமாகும். வீடு, வண்டி, வாசல் போன்றவை அதிகமாகும். குரு பகவான் 10ஐ பார்ப்பதால் உங்களுடைய தொழில் ஒரு இடத்துல தொடங்கின இது எங்களுக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, நீங்கள் உலகம் ஃபுல்லாக கிளைகள் வச்சிருப்பீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் பெரும்புகழை அடையப் போகிறீர்கள். மீனராசிக்காரர்களுக்கு குரு இவ்வளவுதான் நல்லதுன்னு கிடையாது, அவ்வளோ நன்மைகளை அள்ளித்தரப் போகிறார். சிரிச்சுக்கிட்டே இருக்க போறீங்க, ஜாலியாக இருக்க போறீங்க. மீனராசிக்காரங்களுக்காக ஒரு பாட்டு டெடிகேட்டட் தான், இந்த பாட்டு தான். நெருப்பு பேரோட நீ கொடுத்த ஸ்டாரோட என்னைக்கும் ஒரு ராஜா நான் கேட்டு பாரடா, அந்த மாதிரி தான். நீங்கள் தான் ராஜா. சிரிச்சுக்கிட்டே இருங்க, ஜாலியாக இருங்க. 12இல் ராகு தீர்த்தவாரி கூட்டு போவார். சரக்கு போட்டிங்கன்னா சரித்திரம் முடிஞ்சிச்சுன்னு நினச்சிக்கிங்க. அதனால் யாருமே குடிக்காதீங்க, குடிக்கவே கூடாது என்பதுதான் எனக்கு தாரக மந்திரம். அதனால் படிக்க இந்த மீனராசிக்காரர்கள் உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணுற எந்த விஷயத்துலையும் இன்வால்வ் ஆகாதீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. ஒரு சொந்த ஜாதகத்தை நீங்கள் புக் பண்ணி ஜாதகம் பார்த்துக் கொள்ளலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற வேள்விகளும் உங்களுக்காக தான் பண்ணுறோம். குழந்தை இல்லாதவங்க, வேலை இல்லாதவங்க, யாருக்கெல்லாம் இல்வாழ்க்கை சரியில்லை, டைவர்ஸ், அது இது, இந்த ரொட்டுலோஸ்க்கு எல்லா பிரச்சனைகளும் விஷ்ணுமாயா இங்கு எழுந்தருளி அனைவருக்கும் பிளஸ் பண்றார். எல்லா பிரச்சனைகளும் சரி பண்ணி தருகிறார். விரைந்து வாருங்கள், உங்களுக்கான பூஜைகளை செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.